குணசேகரன். ம், கரெக்டு. அவர் எந்த ஊருன்னு சொன்னார்? நாமக்கல் மாவட்டம், ராசிபுரம் அருகே உள்ளேன். ராசிபுரம். அத்தாச்சி இப்போவே அரை சோப்பை போட்டு கழுவி கழுவி. சே சே நான் சோப்பு போட்டுலாம் கழுவி ஊற்ற மாட்டேன். மஞ்சத்தூள் போட்டு கல் உப்பு போட்டு கழுவி கழுவி ஊற்றுவேன் பார்த்துக்கோங்க. சே சே அப்படிலாம் இல்லை. அவ்வளோ சீக்கிரம் யாரையும் குறை சொல்ல மாட்டேன். நீங்கள் ரீல்ஸை போடுங்க, சரியா? உங்கள் கல்யாணத்துக்கு எல்லா அத்தாச்சியும் கூப்பிடுறீங்களா? யோசிச்சு பாருங்க உங்கள் நிலைமை என்னன்னு. அரை சோப்பை போட்டு தான் கழுவி கழுவி ஊற்றிருக்கேன்னா மூணு சோப்பு காலியாயிருச்சாக்கும். என் திருநெல்வேலிக்கார அத்தாச்சி உங்களுக்கு தான் முதல் மரியாதை. ஓ, அப்போ மற்ற அத்தாச்சிகளுக்கெல்லாம் இருங்க போட்டு கொடுக்குறேன். நாளைக்கு வருவேன். என்னோட மொபைலில் இப்போ பார்ப்பேன் இல்லை நான் உங்கள் ஷார்ட்ஸை.
எல்லார்ட்டையும் போட்டு கொடுத்துருந்தேன். உங்களுக்கெல்லாம் மரியாதை கிடையாதான், எனக்கு மட்டும்தான் முதல் மரியாதை கொடுப்பேன்னு சொல்லியிருக்காரு. சரியா? ஓகே, இனிய பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள். தூக்கம் பயங்கரமாக வர ஆரம்பிச்சிருச்சு, என்னன்னு தெரில. ஓகே முத்துராமன், நாளைக்கு லைவ்ல கண்டிப்பாக வரேன். சரியா? முடிஞ்சால் மத்தியானம் ஒரு லைவ் போடுறதுக்கு பார்க்குறேன் நாலு மணிக்கு. முடிஞ்சாதான், கட்டாயம்லாம் கிடையாது. கட்டாயமாக நாளைக்கு போட முடியுமான்னு தெரியலை. வேலை இருந்தால் கண்டிப்பாக நைட்டு இதே டைம் ஒம்பது மணிக்கு லைவில் வரேன். ஒம்பது மணின்னு சொல்லி ஒம்பது முப்பத்தி ஆறுக்கு தான் இன்றைக்கி லைவில் ஆரம்பித்தேன். அதனால் நாளைக்கும் அதே மாதிரி ஒம்பதரை மணிக்கு மேலே வரலாம். வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, கண்டிப்பாக வருவேன். அண்ணன் அப்புக்குட்டி அண்ணன். அனைவருக்கும் இனிய தை திருநாள், பொங்கல் திருநாள், காணும் பொங்கல், உழவர் திருநாள் வாழ்த்துக்கள்.